ஈரோட்டில் கடந்த ஒரு வாரமாக நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு மேல் வெயில் கொளுத்திய நிலையில் தற்போது இடி மின்னலுடன் கனமழை கொட்டியது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் குணசேகரன். குணசேகரன், எவ்வளவு நேரமாக வந்து மழை பெய்து வருகிறது, எந்தெந்த பகுதிகளில் பெய்து வருகிறது?
ஆஹ் நிச்சயமாக இந்த கோடை காலத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக அளவில் கோடை காலம் தொடங்கியது முதலாகவே ஈரோட்டில் தான் அதிக அளவாக வெயில் என்பது பதிவாகி வருகிறது. கடந்த ஒரு மாத காலமாகவே நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டிற்கும் அதிகமாக வெயில் கொளுத்தி வந்த நிலையில் கடந்த சில தினங்களாக கடுமையான வெயில் என்பது, அதாவது நூற்றி ஐந்து டிகிரி ஃபாரன்ஹீட்டிற்கும் அதிகமாக வெயில் வாட்டி வதைத்தது. அதிலும் குறிப்பாக கடந்த இரண்டாம் தேதி நூற்றி பதினோரு டிகிரி ஃபாரன்ஹீட் அளவிற்கான வெயில் என்பது வாட்டி வதைத்தது. இந்த சூழ்நிலையில் அவ்வப்போது பரவலாக புறநகர் பகுதிகளில் மட்டுமே இந்த மழை என்பது கோடை மழையாக பெய்து வந்த சூழ்நிலையில் இன்று இந்த கோடை காலத்தின் முதல் முறையாக ஈரோடு நகரில் இன்று மழை பெய்திருக்கின்றது. குறிப்பாக ஈரோடு பன்னீர்செல்வம் பூங்கா, ரயில் நிலையம், பேருந்து நிலையம், வீரப்பன்சத்திரம், இடையன்காட்டு வலசு, சம்பத் நகர், மாணிக்கம்பாளையம் உள்ளிட்ட நகரினுடைய பிரதான பகுதிகளில் இந்த மழை என்பது ஒரு நாற்பது நிமிடங்களுக்கு மேலாக பெய்திருக்கின்றது. மழையின் பொழுது ஒரு பலத்த காற்று, இடி மின்னலுடன் இந்த கனமழை என்பது கொட்டியிருக்கின்றது. இதனால் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து செல்லக்கூடிய அளவிற்கான இந்த மழை பொழிவு என்பது இருக்கின்றது. இதன் காரணமாக கடந்த ஒரு மாத காலமாகவே வாட்டி வதைத்த அந்த வெயிலின் தாக்கம் என்பது சற்று தணிந்திருக்கின்றது. குறிப்பாக இன்றும் கூட காலை முதலாக ஒரு நூற்றி மூன்று டிகிரி ஃபாரன்ஹீட் அளவிற்கான வெயில் என்பது இன்று பதிவாகியிருந்த சூழ்நிலையில் மாலையில் கருமேகங்கள் திரண்டு கனமழை பெய்திருக்கக்கூடிய சூழலின் காரணமாக தற்பொழுது ஈரோடு நகரில் இந்த வெப்பம் என்பது முழுமையாக குறைந்து தற்பொழுது அந்த குளிர்ச்சி என்பது நிலவுகிறது. இது மக்களிடையே ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி குணசேகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.